நீ எல்லா புண்டைக்கிட்டையும் காட்டுற சுன்னி காக்கிற நீ நீ எப்படி நீ வாங்குறேன்னு நான் பாத்துருந்தா பைதியாவது நம்பர் தெரியுதா உனக்கு சொல்கா பைதிய காலம் மூணு தெரியுதா உனக்கு மூணு மாதம் சம்ம குண்டான நோட்டிட்டு ஏன் பதினோரு மணிக்கு நொட்டுவ செல்லோ நொல்லோ நொட்டு அவன்கிட்ட

மூணு வாரம் நோக்கன்னு இத்தனை நாள் நக்காவ போனீங்க ஏன் வாங்க நாள்ல இருந்து கட்டியா அப்ப என்ன எனக்கு அவங்க அமக்க சொன்னது எத்தனை இருந்து தான் சொல்ல முடியுமா சொல்ல முடியுமா அதை கேளு அதை கேளு நீங்க வாங்க முடியும்

ரெக்கார போட்டு போட்டுக்க நீ போட்டுக்க நீ என்ன கருமத்தையும் போட்டுக்க போட்டுக்க அவனை செய்யும் போது உனக்கு வருங்க அத வழி எனக்கு வந்த வழி உனக்கு வருங்க செய்யடா செய்யடா அவன் பேசுன ஒவ்வொரு வார்த்தைக்கும் நீ பஸ் சொல்லி ஆகா சரியா அப்பா கிட்ட காசு எடுத்து கொடுக்கல

என்ன பண்ணுவேன் எனக்கு சரியா நீ பேசுறது தப்புடா நீ பேசுவ தப்பு இன்ன வரைக்கும் நீ பேச தப்புடா

ஒரே எனக்கு உங்களை இருக்கியோ வெளிய இருக்கியா தேவை கிடையாது எனக்கு அந்த அந்த அக்கௌண்ட் அஞ்சு அக்கௌண்ட் அதுக்காக நடக்க முடியாது எனக்கு மொத்தமா முடிச்சுக்கூடு